கோயமுத்தூர் சாக்கு வியாபாரிகள் சங்க சமாதான குழு ஆலோசனை கூட்டம். எந்த நிபந்தனைகள் இன்றி சங்கத்தின் மீதுள்ள அனைத்து வழக்குகளையும் வாபஸ் பெற வலியுறுத்தல். சங்க தேர்தலில் சாத்தியமற்ற இலவச வாக்குறுதிகளை அளிக்க வேண்டாம் என அறிவுறுத்தல். கோயமுத்தூர் சாக்கு வியாபாரிகள் சங்கத்தின் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட பல்வேறு முரண்பாடுகளை தீர்க்கும் விதமாக பொதுக்குழு உறுப்பினர்களால் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சமாதான குழு தேர்வு செய்யப்பட்டது. கிருஷ்ணன் மற்றும் காதர் ஆகியோர் தலைமையில் சமாதான குழுவினர் இரு தரப்பினரிடையே பல்வேறு கட்டங்களாக கடந்த 3 மாதங்களாக பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் எந்த முன்னேற்றம் ஏற்படாத காரணத்தால் இந்நிலையில் இதன் இறுதிக்கட்டமாக சங்கத்தின் செயல்பாடுகளை இனிவரும் காலங்களில் சிறப்பாக முன்னெடுக்கும் விதமாக சங்கத்தின் பொதுக்குழு மற்றும் உறுப்பினர்களின் ஆலோசனைக் கூட்டம் போத்தனூர் வசந்த மகால் அரங்கில் நடைபெற்றது. சமாதான குழு தலைவர்கள் கிருஷ்ணன் மற்றும் காதர் ஆகியோர் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற கூட்டத்தில் சங்க உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் பெரும்பான்மையான 150க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். சமாதான குழுவினர் மேற்கொண்ட முயற்சியில் உபைதுர் ரஹ்மான் தரப்பினர் வைத்த நிபந்தனைகளால் சமரசம் ஏற்படாத நிலையில் சமாதான குழு கூட்டத்தில் புதிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதன்படி இரு தரப்பையும் சாராத 32 பொதுக்குழு உறுப்பினர்கள் சமாதான குழுவில் இணைந்து மீண்டும் சமரச முயற்சி மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டது. உபைதுர் ரஹ்மான் தலைமையிலான நிர்வாகத்தின் பதவிக்காலம் கடந்த 2004ஆம் ஆண்டு டிசம்பர் 25ஆம் தேதியோடு முடிவடைந்திருப்பதால் இனி புதியதாக தேர்வு செய்யப்படும் நிர்வாகம் பெரும்பான்மை பொதுக்குழு உறுப்பினர்கள் எடுக்கும் முடிவுகளுக்கு முழுமையாக கட்டுப்பட வேண்டும். சங்க தேர்தலில் வெற்றி பெற சாத்தியமற்ற வாக்குறுதிகளை அளிக்கக்கூடாது. இரு தரப்பினர் மீது எந்தவித நடவடிக்கையும் இன்றி அனைவரும் இணைந்து செயல்படுவது, சங்கத்தின் எல்லா சட்டத்திட்டங்களும் பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு முழுமையான அதிகாரம் வழங்குவது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தில் கலந்து கொண்ட உறுப்பினர்கள் சங்க கட்டிடத்தை திறக்க விரைவில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர்.